பூவுலக டூனா ரகசிய வாசல் பகுதி 1. மாய உலகத்துக்கான சிறு பெரியின் சிறப்புத் தொடக்கம். ஒரு மங்கலான இரவு. டூனா, ஒரு சிறிய பெரி, வானத்தில் மெதுவாக பறக்கிறாள். அவளோட நெருக்கமான தோழி ஒரு பச்சை கிளி, பேரு கீகி. ஒரு நாள் டூனாவுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் வண்ண வண்ண பூக்கள், மென்மையான காற்று, மழை துளிகள், சிங்கங்கள், சிரிக்கும் பூக்கள், மயில்கள், நட்சத்திரங்கள். அது ஒரு புது பூவுலகம் போல இருந்தது. டூனா கீகியிடம் கேட்டாள், கீகி, அந்த பூவுலகம் எங்க இருக்குன்னு தெரியுமா? கீகி சொன்னாள், அதுக்கு ஒரு மூடிய வாசல் இருக்கு, அதைத்தான் தேடணும். அவங்க இரண்டு பேரும் ஒரு பெரிய பாறை மேட்டுக்குச் சென்றாங்க. அங்கே ஒரு ரகசிய வாசல். வாசலின் மேல் எழுதப்பட்டிருந்தது, ஒரு பெரியின் சிரிப்பும் ஒரு பூவின் வாசனையும் சேர்ந்தால் இந்த வாசல் திறக்கும். டூனா மூன்று வண்ண பூக்கள் எடுத்தாள், சிரித்தாள். வாசல் மெதுவாக திறந்தது. வாசலுக்குள்ளே ஒரு பொத்தான் பை இருந்தது. அதில் எழுதியிருந்தது, இதை திறந்தால் பூவுலகம் தொடங்கும். டூனா கீகியை பார்த்தாள். நம்ம இதை பண்ணலாமா? ஆமாம் டூனா, இப்பதான் நேரம். டூனா பையை திறந்தாள். அதிலிருந்து ஒளி, காற்று, வண்ண சத்தம். வூ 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 வூ. அடுத்து என்ன நடக்கும்? டூனா அந்த பூவுலகத்துக்குள் நுழைவாளா? அந்த பையை யாரோ தடுக்க வர்றாங்களா? புதிய பெரி யார் இருப்பாங்க? பாகம் 2 விரைவில் வரும் அதிசய பயணம். அடுத்து பாகம் 2 பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.